ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். அன்பு நண்பர்களுக்கு உங்கள் ரங்கமணியின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்று நாம் காணும் தலைப்பு லக்கினம் மற்றும் லக்னாதிபதி சூட்சமம் என்பதாகும். எனது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்பதையும் கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோக்கள் உடனுக்குடனேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது தலைப்பிற்குள் செல்லலாம் பாருங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னமும் லக்னாதிபதியும் மிக மிக முக்கியமாகும். ஏனென்றால் ஒரு ஜாதகத்தில் லக்னம்தான் ஜாதகர் ஆவார். லக்னமாகிய ஜாதகர் கெடாமல் வலுவாக இருந்தால் மட்டுமே அவருக்கு வரும் நல்லதை அனுபவிக்கவும் கஷ்டத்தை தாங்கிக் கொள்ளவும் அவரால் முடியும். முதலில் லக்கினம் இயற்கை அசுபகிரக தொடர்பை, அதாவது இருப்பு, பார்வை போன்றவற்றை பெறக்கூடாது. மேலும் லக்கின ஆதிபத்திய அசுப கிரக தொடர்பை, அதாவது சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்றவற்றை பெறக்கூடாது. முதலாவதாக லக்கினத்திற்கு ஒன்று, ஐந்து மற்றும் ஒன்பதாம் பாவ தொடர்பு, அதாவது சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்றவை கிடைக்க வேண்டும். இரண்டாவதாக இரண்டு, ஆறு மற்றும் பத்தாம் பாவ தொடர்பு, அதாவது சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்றவை கிடைக்க வேண்டும். மூன்றாவதாக மூன்று, ஏழு மற்றும் பதினோராம் பாவ தொடர்பு, அதாவது சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்றவை கிடைக்க வேண்டும். ஆனால் லக்கினம் எட்டு மற்றும் பனிரெண்டாம் பாவ தொடர்பை, அதாவது சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்றவற்றை பெறவே கூடாது. அதேபோல் லக்னாதிபதியும் ஒன்பது மற்றும் பத்தாம் பாவாதிபதிகளின் தொடர்பை, அதாவது தர்ம கர்மாதிபதி யோகத்தை பெற்று இருக்க வேண்டும். அல்லது இரண்டு, ஒன்பது மற்றும் பதினோராம் பாவாதிபதிகளின் தொடர்பை, அதாவது தன பாக்கிய லாபாதிபதி சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்றவற்றை பெற்று இருக்க வேண்டும். எக்காரணத்தை முன்னிட்டும் எட்டு மற்றும் பனிரெண்டாம் பாவாதிபதிகளின் தொடர்பை பெறக்கூடாது. அவ்வாறு பெற்று இருந்தாலும் இயற்கை சுப கிரகங்களான பௌர்ணமி சந்திரன், குரு, சுக்கிரன், புதன் ஆகியோரின் சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்றவற்றை பெற்று இருக்க வேண்டும். லக்னாதிபதி இயற்கை சுபகிரகமாக இருந்தால் திரிகோணத்திலும், அதாவது ஒன்று, ஐந்து மற்றும் ஒன்பதாம் பாவத்திலும், இயற்கை அசுப கிரகமாக இருந்தால் கேந்திரத்திலும், அதாவது ஒன்று, நான்கு, ஏழு மற்றும் பத்தாம் பாவத்திலும் இருந்தால் மிகவும் நல்லது. மேலும் லக்கின காரக கிரகமான சூரியனும் எந்த விதத்திலும் கெடாமலும் தன் வலுவை இழக்காமலும் இருப்பது அவசியம்.
ஒருவரின் ஜாதகத்தில் லக்னாதிபதி மற்றும் லக்னத்தில் இருக்கும் கிரகத்தை வைத்தே அந்த ஜாதகர் எப்பேற்பட்ட குண இயல்புகளை கொண்டவர் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். சூரியனாக இருந்தால் அந்த ஜாதகர் மற்றவர்களை அடக்கி ஆளும் குணம் கொண்டவராக இருப்பார். இவர் பிறரை தான் வேலை வாங்குவார். இவருக்கு நிர்வாக திறமை அதிகமாக இருக்கும். ஆனால் ஒளிகிரகமான இந்த சூரியன் எந்த விதத்திலும் கெடாமல், அதாவது சனி ராகு போன்ற இருள் கிரக தொடர்பை பெறாமல் இருக்க வேண்டும். சந்திரனாக இருந்தால் இந்த ஜாதகரின் உடலும் மனமும் சதா அலைந்து கொண்டே இருக்கும். ஒளி கிரகமான சந்திரன், சூரியன் மற்றும் சனி ராகு போன்ற இருள் கிரக தொடர்பை பெறக்கூடாது. இந்த சந்திரன் வளர்பிறையாகவும் இயற்கை சுப கிரகங்களான குரு, சுக்கிரன், புதன் ஆகியோரை தொடர்பை, அதாவது சேர்க்கை, பார்வை போன்றவற்றை பெற்று இருந்தாலும் மிக நல்லது. இந்த சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்து இயற்கை அசுப கிரகங்களான சூரியன், செவ்வாய், சனி, ராகு போன்ற கிரகங்களின் தொடர்பை பெற்று இருந்தால் மிகவும் கெடுதலாகும். செவ்வாயாக இருந்தால் இந்த ஜாதகர் செயல் வேகம் மிக்கவராகவும் துணிச்சல் தைரியம் மிக்கவராகவும் முன்கோபம் அதிகம் உடையவராகவும் இருப்பார். இந்த செவ்வாய் சூரியன், குரு, சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்களின் தொடர்பை, அதாவது சேர்க்கை, பார்வை போன்றவற்றை பெற்றால் இந்த ஜாதகர் அரசு அதிகாரம், காவல்துறை, இராணுவம் போன்றவற்றில் பணி செய்யும் இயல்பை பெறுவார். அதே சமயம் இந்த செவ்வாய் சனி ராகு போன்ற அசுபகிரக தொடர்பை, அதாவது சேர்க்கை, பார்வை போன்றவற்றை பெற்று இருந்தால் அந்த ஜாதகர் வழிப்பறி, கொள்ளை, கொலை, ஆள் கடத்தல் போன்ற தகாத செயல்களை செய்யும் இயல்பை பெறுவார். புதனாக இருந்தால் அந்த ஜாதகர் புத்தி சாதுரியம் மிக்கவராக இருப்பார். நல்ல கல்வி அறிவு உடையவராகவும் இருப்பார். இந்த புதன் இயற்கை சுபகிரகங்களான பௌர்ணமி சந்திரன், குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் போன்ற கிரகங்களின் சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்றவற்றை பெற்று இருந்தால் அந்த ஜாதகர் தனது புத்தி சாதுரியத்தை நல்ல வேலைகளுக்கு பயன்படுத்துவார். ஆனால் அதே சமயம் இயற்கை அசுப கிரகங்களான அமாவாசை சந்திரன், சூரியன், செவ்வாய், தேய்பிறை சந்திரன், சனி, ராகு போன்ற கிரகங்களின் சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்றவற்றை பெற்று இருந்தால் இந்த ஜாதகர் தனது புத்தி சாதுரியத்தை கெட்ட வேலைகளுக்கு பயன்படுத்துவார். குருவாக இருந்தால் இந்த ஜாதகர் மிகுந்த நியாயம், நேர்மை மற்றும் நல்ல வழிகாட்டுதல் ஆகியவற்றை பெற்று இருப்பார். நல்ல தன சேர்க்கை உடையவராகவும் இருப்பார். இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற கட்டுப்பாடு மிக்கவராகவும் இருப்பார். இந்த குரு சுய வலுவுடனும் இயற்கை சுப கிரகங்களான பௌர்ணமி சந்திரன், சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் ஆகியோரின் சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்றவற்றை பெற்று இருந்தால் மிகவும் நல்லது. மேலும் இயற்கை அசுப கிரகங்களான அமாவாசை சந்திரன், சூரியன், செவ்வாய், தேய்பிறை சந்திரன், சனி, ராகு போன்ற கிரகங்களின் சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்றவற்றை பெறக்கூடாது. சுக்கிரனாக இருந்தால் இந்த ஜாதகர் நல்ல அழகு, கலைநயம், ஆடம்பரம், வீடு, வண்டி வாகனம், எதையும் ரசித்து அனுபவிக்கும் தன்மை போன்றவற்றை பெற்றிருப்பார். ஆனால் இந்த ஜாதகர் எதை எப்படி வேண்டுமானாலும் அனுபவித்தே தீர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராக இருப்பார். இந்த சுக்கிரனுக்கு இயற்கை சுபகிரக ப சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்றவை கிடைத்தால் இந்த ஜாதகர் அனைத்தையும் நேர் வழியிலேயே அனுபவிப்பார். இயற்கை அசுப கிரகங்களின் சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்றவற்றை இந்த சுக்கிரன் பெற்றால் இந்த ஜாதகரின் தன்மை மாறி அனைத்தையும் முறைகேடான குறுக்கு வழியிலேயே அனுபவிப்பார். சனியாக இருந்தால் இந்த ஜாதகர் மந்தத்தன்மை, சோம்பேறித்தனம், தாழ்வு மனப்பான்மை, முரட்டு பிடிவாதம், பிறரை கூற குறை கூறுதல், பொய் சொல்லுதல், நயவஞ்சகம் போன்ற தீய குணங்களை பெற்றவராக இருப்பார். இந்த சனிக்கு இயற்கை சுபகிரகங்களின் சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்றவை கிடைத்தால் இந்த ஜாதகரின் இந்த தீய குணம் மாறி நல்ல குணங்களாக மாறிவிடும். மாறாக இயற்கை அசுபகிரகங்களின் சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்றவை இந்த சனிக்கு கிடைத்தால் இந்த ஜாதகரின் தீய குணங்கள் பல மடங்கு அதிகமாகிவிடும். லக்னத்தில் ராகு இருந்தால் இந்த ஜாதகர் அனைத்தையும் தனதாக்கி கொள்ள வேண்டும் என்று தணியாத பேராசை உடையவராக இருப்பார். தான் ஆசைப்பட்டதை அடாவடியாகவும் முறைகேடாகவும் அடைந்தே தீருவார். மேலும் இந்த ராகுவிற்கு வீடு கொடுத்த லக்னாதிபதியின் குணத்தையும் பெற்று இருப்பார். இந்த ராகுவிற்கு இயற்கை சுபகிரக சேர்க்கை, பார்வை போன்றவை கிடைத்தால் இந்த மோசமான குணம் மாறிவிடும். மாறாக இந்த ராகுவிற்கு இயற்கை அசுப கிரகங்களின் சேர்க்கை, பார்வை போன்றவை கிடைத்தால் இந்த மோசமான அடாவடி குணம் பல மடங்கு அதிகமாகி இருக்கும். லக்னத்தில் கேது இருந்தால் அந்த ஜாதகர் எதிலும் ஒரு பிடிப்பு இல்லாதவராக இருப்பார். தான் தோன்றி தனமாக திரிவார். இந்த கேதுவுடன் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தின் ஆதிபத்திய காரக குணத்தை சுருக்கி விடுவார். இந்த கேதுவை எந்த கிரகம் பார்க்கிறதோ அந்த கிரகத்தின் தன்மையை இந்த கேது அப்படியே பிரதிபலிப்பார். மேலும் இந்த கேது தனக்கு வீடு கொடுத்த லக்னாதிபதியின் குணத்தையும் பெற்று இருப்பார். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.